இன்று நம்ம சேனலில் ஆண்மை மருத்துவத்துக்காக கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்காங்க. இந்த இரண்டு பொருள் தாங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. நான் வீடியோக்காக ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்காங்க. இந்த மாதிரி ஊற வச்சு இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, அப்படி இல்லையா லேசாக எண்ணெயில் வதக்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை ஆண்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யுங்க. குறிப்பாக ஆண்குறியினுடைய பலம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்குறியின் வளர்ச்சியை அதிகரிக்கவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே மாதிரி கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நம்மளுடைய உடலை நல்ல பலப்படுத்தக்கூடியது. நாடி நரம்புகள் அத்தனைக்கும் அதிக பலத்தை தரக்கூடியதுங்க. இந்த இரண்டு பருப்புலையும் கலோரிகள் கம்மியாக தான் இருக்குது. நம்மளுடைய உடல் எடையும் ரொம்ப சீக்கிரமாக மலமலன்னு குறையும். ஆண்களுக்கு உணர்வுகளை ரொம்ப நேரம் தக்க வைக்குங்க. உங்களுடைய உணர்ச்சியை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்த இந்த இரண்டு பருப்பும் யூஸ்ஃபுல்லானது. சிம்பிளாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது மட்டும்தான். ஆனால் இதனுடைய நன்மைகள் என்பது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். நம்மளுடைய இருதயத்தை நல்லா பலப்படுத்தக்கூடியது இந்த துவரம் பருப்பு. இந்த இரண்டு பருப்புகளுமே நம்மளுடைய இருதயத்தை நல்லா பலப்படுத்தும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல ஒரு உணவாக இது செயல்படுங்க. ரத்த சோகை பிரச்சனையை சரியாக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகளை இது உள்ளடக்கியுள்ளது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க.